விடியலின் வாசம் போல விடி நின்றாயே, தாயகம் என்னும் சொல்லில் எமைக் கரைத்தாயே. வையகம் தழுவிய வான்வழி தோழன், வானொலி உலகில் நீ வளர்ந்திடும் வீரன். ஆ ஆ.
தாயகம் தமிழ் ஒலிபரப்புச் சேவை, வையகம் தழுவிய வான்வழித் தோழன்.
வணக்கம். இது தாயகம் தமிழ் ஒலிபரப்பு சேவையின் பிரதான செய்தி அறிக்கை. செய்தி ஆசிரியர் ஷர்மிளா ஜெயச்சந்திரன். செய்திகள் வாசிப்பது சிவ வரதன். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்ப்போம். இந்திய துணை தூதுவருடன் நாடாளுமன்ற உறுப்பினர் திரு ஸ்ரீதரன் சந்திப்பு. மீனவர்கள் பிரச்சினை குறித்து கலந்துரையாடினார்கள். யாழ் மாநகர சபையில் பரபரப்பு. பழக்கடை விவகாரம் ஒன்றில் இ பி டி பி உறுப்பினர்கள் வெளிநடப்பு. வாகன இறக்குமதிக்கு ஏப்ரல் மாதம் முதல் இரண்டு தசம் ஐந்து சதவீத புதிய வரி விலைகள் அதிகரிக்கும் அபாயம். இணையவழி வணிக மோசடி இடம்பெறுகிறது. பெண்களை ஏமாற்றி இலட்சக்கணக்கில் பணம் பறித்த இருவர் கைது செய்தனர். சாதி இல்லாத கிராமமாக மாறியிருக்கிறது மகாராஷ்டிராவின் சவுந்தாலா. நோர்வே நாட்டின் முன்னாள் பிரதமர் மீது பாரிய ஊழல் குற்றச்சாட்டுகள். இனி விரிவான செய்திகளை பார்ப்போம். இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் திரு சிவஞானம் ஸ்ரீதரன் தலைமையிலான குழுவினருக்கும் யாழ்ப்பாணத்திற்கான இந்திய துணை தூதுவர் சாய் முரளி அவர்களுக்கும் இடையேயான முக்கிய சந்திப்பொன்று யாழ்ப்பாணத்தில் இருக்கும் இந்திய துணை தூதர் அலுவலகத்தில் இடம்பெற்றது.
இந்த சந்திப்பின் போது இழுவை படகுகளின் வருகையினால் நயினாதீவு மீனவர்கள் எதிர்நோக்கும் இடர்பாடுகள் மற்றும் அதனால் ஏற்படும் வாழ்வாதார பொருளாதார இழப்புகள் குறித்தும் துணை தூதருக்கு விரிவாக விளக்கம் அளிக்கப்பட்டது. இந்திய அரசின் நிதியுதவியுடன் நயினாதீவில் முன்னெடுக்கப்பட்டு வரும் சூரியகல மின் உற்பத்தி திட்டம், அதனோடு இணைந்த வீதி அபிவிருத்தி பணிகள், வங்களாவடி மற்றும் துறைமுக அபிவிருத்திகள் குறித்தும் அவற்றின் போது ஆராயப்பட்டன. இந்த கலந்துரையாடலில் நாடாளுமன்ற உறுப்பினர் திரு சிவஞானம் ஸ்ரீதரனுடன் வேலணை பிரதேச சபையின் தவிசாளர் திரு சிவலிங்கம் அசோக்குமார், உப தவிசாளர் திரு கணபதி பிள்ளை வசந்தகுமாரன், பிரதேச சபையின் உறுப்பினர்கள் மற்றும் நயினாதீவு கடல் தொழிலாளர் சங்க பிரதிநிதிகள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டிருந்தனர். இலங்கையின் குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தின் தரவு கட்டமைப்பில் ஏற்பட்டிருந்த தொழில்நுட்ப கோளாறு தற்போது முழுமையாக சீர் செய்யப்பட்டிருக்கிறது. நேற்று முதல் ஏற்பட்ட இந்த கோளாறு காரணமாக பத்தரமுல்ல பிரதான அலுவலகம் மற்றும் ஏனைய பிராந்திய அலுவலகங்களில் கடவுச்சீட்டு விநியோகம் உள்ளிட்ட சேவைகள் தற்காலிகமாக தடைப்பட்டிருந்தன. இவற்றால் சேவைகளை பெற வந்த பொதுமக்கள் பாரிய அசௌகரியங்களுக்கு முகம் கொடுத்தனர். தற்போது தொழில்நுட்ப சிக்கல்கள் சரி செய்யப்பட்டிருப்பதால் ஒரு நாள் சேவை மற்றும் சாதாரண சேவைகள் அனைத்துமே வழமை போன்று இயங்குவதாக திணைக்களம் அறிவித்திருக்கிறது. பொதுமக்கள் தடையின்றி தம் சேவைகளை பெற்றுக்கொள்ள முடியும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. யாழ்ப்பாண மாநகர சபையின் எல்லைக்கு உட்பட்ட பழக்கடை வியாபாரிகளின் வாழ்வாதாரத்தை உறுதிப்படுத்துவதற்கு தவறிய மாநகர முதல்வரின் போக்கை கண்டித்து இபிடிபி உறுப்பினர்கள் பிரேரணையை கிழித்தெறிந்து சபையிலிருந்து வெளிநடப்பு செய்தனர். யாழ் மத்திய பேருந்து நிலைய சூழலில் அமைந்திருக்கும் பழக்கடைகளை அகற்றுவது தொடர்பாக மாநகர சபை உறுப்பினர் திரு தர்சானந்த் என்பவரால் கொண்டுவரப்பட்ட பிரேரணைக்கு எதிர்ப்பு தெரிவித்தே இன்றைய தினம் பழக்கடை வியாபாரிகள் மாநகர சபைக்கு முன்னர் போராட்டம் ஒன்றை முன்னெடுத்திருந்தனர். இந்த விடயம் தொடர்பாக இன்றைய சபை அமர்வில் கருத்தை முன்வைத்த இபிடிபி உறுப்பினர்கள் முறையான மாற்று பொறிமுறை எதுவுமின்றி கொண்டுவரப்பட்ட இந்த பிரேரணை மறுசீலனை மறுபரிசீலனை செய்யப்பட வேண்டும் என்று வலியுறுத்தினர்.
வியாபாரிகளின் வாழ்வாதாரத்தை பாதிக்காத வகையில் உரிய தீர்வுகள் வழங்கப்பட வேண்டும் என்றும் அவர்கள் கோரிக்கை விடுத்தனர். இருப்பினும் மாநகர முதல்வர் இந்த விடயத்தை அலட்சிய போக்குடன் கையாண்டு நிகழ்ச்சி நிரலின் அடிப்படையில் சபையை தொடர்ந்து முன்னெடுத்து சென்றிருக்கிறார். இவற்றால் அதிருப்தி அடைந்த இபிடிபி உறுப்பினர்கள் குறித்த பிரேரணையை சபையிலேயே கிழித்தறிந்துவிட்டு தம்முடைய எதிர்ப்பை பதிவு செய்யும் வகையில் சபையிலிருந்து வெளியேறியிருக்கிறார்கள். இச்சம்பவம் யாழ் மாநகர சபையில் பெரும் பரபரப்பினை ஏற்படுத்தியிருக்கிறது. யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு வெற்றிலைக்கேணி கிராம அலுவலகர் பிரிவுக்கு உட்பட்ட பகுதியில் பல ஏக்கர்கள் அரச காணி அத்துமீறி சுவீகரிக்கப்பட்டிருப்பது தெரிய வந்திருக்கிறது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு வெற்றிலைக்கேணி ஜே நானூற்றி முப்பத்தி இரண்டு கிராம அலுவலர் பிரிவுக்கு உட்பட்ட பகுதியில் மக்கள் விவசாயம் செய்து வந்த பல ஏக்கர் கணக்கான அரச காணிகள் தனி நபர் ஒருவரால் சுவீகரிக்கப்பட்டிருக்கிறது. குறித்த அரச காணியில் வெற்றிலைக்கேணி பகுதியைச் சேர்ந்த பல விவசாயிகள் விவசாயம் செய்து வந்த நிலையில் தனிநபர் ஒருவர் அரச காணியை அத்துமீறி சுவீகரித்த காரணத்தால் அப்பகுதியில் விவசாயம் செய்து வந்த விவசாயி ஒருவரால் பிரதேச செயலாளரிடம் இது விடயமாக முறையிடப்பட்டிருக்கிறது. பிரதேச செயலாளரிடம் கிடைக்கப்பெற்ற முறைப்பாட்டிற்கு அமைய அத்துமீறி அடைக்கப்பட்ட குறித்த காணி அரச காணி எனவும் நிலைமை தொடர்பாக ஆராய்ந்து அறிக்கை ஒன்றை சமர்ப்பிக்குமாறு கிராம சேவையாளருக்கு பிரதேச செயலர் உத்தரவிட்டிருக்கிறார். வடமராட்சி கிழக்கு வெற்றிலைக்கேணி பகுதியில் பல ஏக்கர் வரையிலான அரச காணிகள் இவ்வாறு அத்துமீறி தனிநபர்களால் அடைக்கப்பட்டு வருவதாக மக்கள் குற்றம் சாட்டி வருகிறார்கள். இறக்குமதி செய்யப்படும் வாகனங்களுக்கு எதிர்வரும் ஏப்ரல் மாதம் முதல் திகதி முதல் இரண்டு தசம் ஐந்து சதவீத புதிய வரியொன்று அறிமுகப்படுத்தப்பட இருப்பதாக வாகன இறக்குமதியாளர்கள் சங்கத்தின் ஊடக பேச்சாளர் அரோஷ ரொட்ரிகோ தெரிவித்திருக்கிறார். கொழும்பில் இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பொன்றின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். வாகனங்களின் தற்போதைய சந்தை விலை அதிகமாக இருப்பதால் இந்த இரண்டு தசம் ஐந்து சதவீத வரி உயர்வு நுகர்வோர்கள் மீது கணிசமான தாக்கத்தை ஏற்படுத்தும் என்றும், உதாரணமாக நூறு லட்சம் ரூபாய் பெறுமதியான ஒரு வாகனத்தின் விலை சுமார் இரண்டரை லட்சம் ரூபாவினால் அதிகரிக்கும் என்றும் சுட்டிக்காட்டப்பட்டது. தற்போது சுங்கத்தில் விடுவிப்பு செயற்பாடுகளில் உள்ள வாகனங்களுக்கு இந்த புதிய வரி பொருத்தமாட்டாது என்றும் விளக்கம் கொடுக்கப்பட்டது.
மேலும் அண்மையில் ஏற்பட்ட டிட்வா புயல் பாதிப்புகளுக்கு பின்னர் தற்போது மக்கள் மத்தியில் வாகனங்களை கொள்வனவு செய்வதில் அதிக ஆர்வம் காணப்படுவதாகவும் இந்த வரி உயர்வு வாகன விலைகளில் குறிப்பிடத்தக்க மாற்றத்தை ஏற்படுத்தும் என்றும் திரு அரோஷ ரொட்ரிகோ மேலும் தெரிவித்தார். இலங்கையில் இணையவழி வணிகம் மூலம் குறுகிய காலத்தில் அதிக பணம் சம்பாதிக்கலாம் என்று ஆசை வார்த்தைகளை கூறி பெண்களிடம் பாரிய நிதி மோசடியில் ஈடுபட்ட பெண்ணொருவரும் ஆணொருவரும் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். வடமேல் மாகாண கணனி குற்றப்புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த முறைப்பாடுகளை அடுத்து முன்னெடுக்கப்பட்ட தீவிர விசாரணைகளை தொடர்ந்து கைது நடவடிக்கை இடம்பெற்றது. பாதிக்கப்பட்ட பெண்ணொருவரிடமிருந்து சுமார் முப்பத்தி ஒரு லட்சம் ரூபாய் வரை திட்டமிட்ட முறையில் மோசடிகள் செய்யப்பட்டன. இதனால் கைது செய்யப்பட்ட சந்தேக நபரான பெண்ணின் வங்கி கணக்கிற்கு இரண்டு லட்சம் ரூபாவும் ஆணின் வங்கி கணக்குக்கு இரண்டு தசம் மூன்று லட்சம் ரூபாவும் மாற்றப்பட்டிருக்கிறது. காலியைச் சேர்ந்த முப்பத்தி மூன்று வயதுடைய பெண்ணொருவரும் பாணந்துறையைச் சேர்ந்த முப்பத்தி ஆறு வயதுடைய ஆணொருவருமே இவ்வாறு நேற்று, அதாவது பன்னிரெண்டாம் திகதி கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இவர்கள் இருவரும் தங்கள் பெயரில் உள்ள வங்கி கணக்குகளை அடையாளம் தெரியாத மூன்றாம் தரப்பினருக்கு பணத்திற்காக விற்பனை செய்து இந்த பாரிய நிதி மோசடிக்கு துணை போனமை முதல் கட்ட விசாரணைகளில் அம்பலமாகி இருக்கிறது. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் வடமேல் மாகாண கணனி குற்ற புலனாய்வு பிரிவினர் இது குறித்து மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகிறார்கள். அதேவேளை இணையதளங்கள் மூலம் வரும் தேவையற்ற முதலீட்டு ஆசைகளை நம்பி பொதுமக்கள் ஏமாற வேண்டாம் என்றும் தம் வணக்கு வங்கி கணக்கு விவரங்களை மற்றவர்களுக்கு வழங்க வேண்டாம் என்றும் அதிகாரிகள் கடும் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்கள். இலங்கையில் நாட்டிலுள்ள ஏழு பல்கலைக்கழகங்களில் புதிய விடுதிகளை நிர்மாணிப்பதற்கு பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு யூனிவர்சிட்டிஸ் கிராண்ட் கமிஷன் தீர்மானித்திருக்கிறது. சுமார் இரண்டாயிரத்தி நானூறு மாணவர்கள் தங்குவதற்கு வசதியாக அமைய இருக்கும் இந்த திட்டத்தை கல்வி அமைச்சு முன்னின்று நடத்த இருக்கிறது. பல்கலைக்கழக மாணவர்கள் நீண்ட காலமாக எதிர்நோக்கி வரும் தங்குமிட பற்றாக்குறையை தீர்க்கும் நோக்கிலேயே இத்திட்டம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. இதற்காக ஒன்று தசம் ஐந்து பில்லியன் ரூபாய்கள் நிதி ஒதுக்கப்பட்டிருப்பதாக தெரிவித்திருக்கும் ஆணைக்குழு, இதன் மூலம் மாணவர்களின் கல்வி சூழலும் வாழ்க்கை தரமும் மேம்படுத்தப்படும் என்றும் தெரிவித்தது.
இனி இந்திய செய்திகள். மகாராஷ்டிர மாநிலம் அகில்ய நகர் மாவட்டத்தில் உள்ள சவுந்தாலா என்ற கிராமம் தங்களை அதிகாரபூர்வமாக சாதியில்லாத கிராமம் என்று அறிவித்து இந்தியாவிற்கே ஒரு வரலாற்று சிறப்புமிக்க முன்மாதிரியாக மாறியிருக்கிறது. கடந்த பிப்ரவரி மாதம் ஐந்தாம் திகதி இடம்பெற்ற கிராம சபை கூட்டத்தில் மனித நேயமே எமது சாதி என்ற தீர்மானம் அனைத்து தரப்பு மக்களாலும் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டது. இத்தீர்மானத்தின்படி கிராமத்தில் உள்ள பாடசாலைகள், வழிபாட்டு தலங்கள், கோவில்கள் மற்றும் அனைத்து பொது இடங்களும் எந்தவித பாகுபாடுமின்றி அனைவருக்கும் பொதுவானவை என்று உறுதிப்படுத்தப்பட்டது. சமூக ஊடகங்களில் சாதி ரீதியிலான வெறுப்பு பேச்சுக்கள் அல்லது பிரிவினைகளை தூண்டும் பதிவுகளை இடுவோருக்கு எதிராக கடுமையான சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றும் கிராம சபை எச்சரித்தது. சாதி மற்றும் மத பிரிவினைகளை கடந்து மனிதநேயத்தை மட்டுமே தங்கள் வாழ்வியல் அறமாக பின்பற்றப் போவதாக அக்கிராம மக்கள் கூட்டாக உறுதி பூண்டிருக்கிறார்கள். இந்தியாவின் பல பகுதிகளில் சாதிய பூசல்கள் நிலவி வரும் சூழலில் சவுந்தாலா கிராம மக்களின் இந்த துணிச்சலான முடிவு சமூக மாற்றத்திற்கான ஒரு பெரிய மைல் கல்லாகவே பார்க்கப்படுகிறது. திரு ராகுல் காந்தியின் குற்றச்சாட்டுகள் அடிப்படை ஆதாரம் அற்றவை என்று பாரதிய ஜனதா கட்சி தெரிவித்திருக்கிறது. இந்தியாவிற்கும் அமெரிக்காவுக்கும் இடையேயான இடைக்கால வர்த்தக ஒப்பந்தத்தை எதிர்க்கட்சி தலைவரான திரு ராகுல் காந்தி கடுமையாக விமர்சித்திருந்தார். இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே இடைக்கால வர்த்தக ஒப்பந்தம் தொடர்பாக கூட்டறிக்கை ஒன்று வெளியிடப்பட்டது. அதை சுட்டிக்காட்டி மக்களவையில் கடந்த புதன்கிழமை உரையாற்றிய எதிர்க்கட்சி தலைவர் திரு ராகுல் காந்தி, இந்தியாவை அமெரிக்காவிடம் மத்திய அரசு விற்றுவிட்டதாகவும் இந்தியா சரணடைந்து விட்டதாகவும் சாடியிருந்தார். இதேவேளை திரு ராகுல் காந்தி மக்களவையில் தெரு பாஷையில் பேசியும் தெருவில் நடப்பது போலவும் நடந்து பாராளுமன்ற கண்ணியத்தையும் அரசியலையும் மிகவும் தரம் தாழ்த்தி விட்டார் என்றும் தெரிவிக்கப்பட்டது. மீண்டும் ஒரு முறை அவர் வழக்கமான அவதூறு பாணியில் அடிப்படை ஆதாரமில்லாத குற்றச்சாட்டுகளையும் பொய்க் குற்றச்சாட்டுகளையும் தெரிவித்ததாக பாரதிய ஜனதா கட்சியின் தேசிய செய்தி தொடர்பாளர் சுதான்சு திரிவேதி கூறியிருக்கிறார். இந்தியா விற்கப்பட்டு விட்டதாக ராகுல் காந்தி தெரிவிக்கிறார் என்றும் ராஜ்ஜிய மற்றும் பொருளாதார கொள்கைகள் தொடர்பில் ராஜீவுக்கு மன்னிக்கவும் ராகுலுக்கு புரிதல் இருந்திருந்தால் இதுபோல அடிப்படை ஆதாரம் இல்லாத குற்றச்சாட்டுகளை அவர் தெரிவித்திருக்க மாட்டார் என்றும் பாஜகவின் தேசிய செய்தி தொடர்பாளர் மேலும் தெரிவித்தார்.
அடுத்து சர்வதேச செய்திகள். நோர்வே நாட்டின் முன்னாள் பிரதமரும் ஐரோப்பிய கவுன்சிலின் முன்னாள் பொதுச் செயலாளருமான தோப்ஜேர்ன் ஜாக்லண்ட் என்பவர் அமெரிக்க பாலியல் குற்றவாளியான ஜெஃப்ரி எப்ஸ்டைனுடன் நெருங்கிய உறவை வைத்திருந்ததாக பாரிய ஊழல் குற்றச்சாட்டுக்களை எதிர்கொண்டிருக்கிறார். அவர் வகித்த ராஜதந்திர பதவிகளுக்காக வழங்கப்பட்டிருந்த தண்டனையிலிருந்து விலக்களிக்கும் உரிமை இம்யூனிட்டி ஐரோப்பிய கவுன்சிலால் நீக்கப்பட்டதைத் தொடர்ந்து அவர் மீது இந்த சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கின்றன. இருப்பினும் தன் மீதான குற்றச்சாட்டுகளை மறுத்திருக்கும் திரு ஜாக்லன் விசாரணைகளுக்கு முழு ஒத்துழைப்பை வழங்க தயாராக இருப்பதாக தன் சட்டத்தரணி மூலம் தெரிவித்திருக்கிறார். அமெரிக்க அரசாங்கத்தினால் வெளியிடப்பட்ட மின்னஞ்சல் தரவுகளின்படி திரு எப்ஸ்டைன் ஒரு சிறுவர் பாலியல் குற்றவாளி என்று தீர்ப்பளிக்கப்பட்ட காலப்பகுதியில் கூட திரு ஜாக்லன் அவருடன் நெருக்கமாகவே இருந்திருக்கிறார் என்பது தெரிய வந்திருக்கிறது. பாரிஸ், நியூயார்க் மற்றும் பாம் பீச் ஆகிய இடங்களில் உள்ள திரு எப்ஸ்டைனின் சொகுசு இல்லங்களுக்கு ஜாக்லன் தன் குடும்பத்தினருடன் பல முறை பயணம் செய்ய திட்டமிட்டிருந்ததும் விசாரணையில் அம்பலமாகி இருக்கிறது. எப்ஸ்டைன் கோப்புகள், எப்ஸ்டைன் ஃபைல்ஸ் மூலம் கிடைத்திருக்கும் ஆதாரங்களின்படி திரு ஜாக்லன் மற்றும் அவரது குடும்பத்தினரின் பயண செலவுகளை திரு எப்ஸ்டைனே ஏற்றுக்கொண்டதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. மேலும் திரு ஜாக்லன் ஒரு வங்கி நிதியுதவியை பெறுவதற்காக திரு எப்ஸ்டைனின் உதவியை நாடியதாகவும் மற்றொரு குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. இருப்பினும் அந்த உதவி உண்மையில் பரிமாறப்பட்டதா என்பதை குறித்து இதுவரை உறுதியான தகவல்கள் எதுவும் வெளியாகவில்லை. சர்வதேச அளவில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கும் எப்ஸ்டைன் விவகாரத்தில் ஒரு நாட்டின் முன்னாள் பிரதமர் சிக்கி இருப்பது ஐரோப்பிய அரசியலில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. பங்களாதேஷில் நடைபெற்று முடிந்த பொது தேர்தலில் பங்களாதேஷின் தேசியவாத கட்சி பிஎன்பி அமோக வெற்றி பெற்றிருப்பதாகவும் அக்கட்சி விரைவில் புதிய அரசாங்கம் ஒன்றை அமைக்க இருப்பதாகவும் சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. பங்களாதேஷின் தேசியவாத கட்சி மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் இணைந்து மொத்தம் இருநூற்றி பதினொரு தொகுதிகளில் வெற்றி பெற்றிருக்கின்றன. இவர்களுடன் இணைந்திருக்கும் ஜமாத் இ இஸ்லாமி கூட்டணி எழுபது தொகுதிகளை கைப்பற்றியிருக்கிறது. சுமார் பதினேழு வருடங்களுக்கு பின்னர் புலம்பெயர்ந்து நாடு திரும்பிய பிஎன்பி தலைவர் திரு தாரிக் ரஹ்மான் பங்களாதேஷின் அடுத்த பிரதமராக பதவியேற்கும் வாய்ப்பிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. தேர்தலில் போட்டியிட தடை விதிக்கப்பட்டிருந்த முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவின் அவாமி லீக் கட்சி இந்த தேர்தல் முடிவுகளை கடுமையாக விமர்சித்திருக்கிறது. இந்த தேர்தல் ஒரு ஏமாற்று வேலை என்று அவாமி லீக் வர்ணித்திருக்கிறது. நீண்ட இடைவெளிக்கு பின்னர் பங்களாதேஷில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டமை அந்த நாட்டு அரசியலில் புதிய திருப்பு ஒன்றை ஏற்படுத்தியிருக்கிறது.
இனி விளையாட்டுச் செய்திகள். உலக கிண்ண இருபதுக்கு இருபது கிரிக்கெட் தொடரில் எதிர்வரும் திங்கட்கிழமை பல்லேகல சர்வதேச மைதானத்தில் இடம்பெற இருக்கும் இலங்கைக்கும் ஆஸ்திரேலிய அணிகளுக்கும் இடையிலான போட்டியின் அனைத்து டிக்கெட்டுகளுமே விற்று தீர்ந்திருப்பதாக ஸ்ரீலங்கா கிரிக்கெட் உத்தியோகபூர்வமாக அறிவித்திருக்கிறது. இரண்டு அணிகளுக்கும் இடையேயான இந்த போட்டி குறித்து ரசிகர்கள் மத்தியில் நிலவும் பெரும் எதிர்பார்ப்பு காரணமாக விற்பனைக்கு விடப்பட்ட அனைத்து நுழைவுச் சீட்டுகளும் தற்போது முழுமையாக விற்று தீர்க்கப்பட்டன. எனவே டிக்கெட்டுகளை பெற்றுக்கொள்வதற்காக மைதானங்கள் அல்லது விமான விற்பனை நிலையங்களுக்கு முன்னால் வரிசையில் நிற்பதை தவிர்த்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் கேட்டுக்கொள்ளப்பட்டிருக்கிறார்கள். நுழைவுச் சீட்டுகள் இல்லாத எவரும் மைதான பகுதிக்கு வர வேண்டாம் என்றும் வீட்டிலிருந்தே போட்டியை ரசிக்குமாறும் ஸ்ரீலங்கா கிரிக்கெட் விடுத்திருக்கும் விசேட அறிக்கை சுட்டிக்காட்டுகிறது. தொடர்ந்து தலைப்புச் செய்திகள். இந்திய துணை தூதருடன் நாடாளுமன்ற உறுப்பினர் திரு ஸ்ரீதரன் சந்தித்தார். மீனவர்கள் பிரச்சினைகள் குறித்து கலந்துரையாடினார். யாழ் மாநகர சபையில் பரபரப்பு ஏற்பட்டது. பழக்கடை விவகாரத்தில் இ பி டி பி உறுப்பினர்கள் வெளிநடப்பு செய்தனர். வாகன இறக்குமதிக்கு ஏப்ரல் மாதம் முதலாம் தேதி முதல் இரண்டு தசம் ஐந்து சதவீதம் புதிய வரி. விலைகள் அதிகரிக்கும் அபாயம். இணையவழி வணிக மோசடி, பெண்கள் ஏமாற்றப்பட்டு இலட்சக்கணக்கில் பணம் பறித்த இருவர் கைது செய்யப்பட்டனர். சாதியில்லாத கிராமமாக மாறியிருக்கிறது மகாராஷ்டிராவின் சவுந்தாலா கிராமம். நோர்வே நாட்டின் முன்னாள் பிரதமர் மீது பாரிய ஊழல் குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டிருக்கின்றன. இத்துடன் தாயகம் தமிழ் ஒலிபரப்பு சேவையின் பிரதான செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது.
தங்க நகை உலகில் மங்கா புகழ் பெற்ற வென்வர்த்வில் எக்ஸலண்ட் ஜுவல்லர்ஸ்.
சுத்தமான இருபத்தி இரண்டு கரட் தங்கத்தில் தரமான ஏராளமான புது புது டிசைன் நகைகள்,
நீங்கள் இதுவரை கண்டிராத புதிய வடிவமைப்புகள்,
முழுமையான உத்தரவாதம், சுத்தமான தங்கம்,
நியாயமான விலையில் உங்கள் திருப்தி ஒன்றே பிரதானமாக கொண்டு இயங்குகின்றது வென்ட்வர்த்வில் எக்ஸலண்ட் ஜுவல்லர்ஸ்.
பார்த்ததுமே உங்களை கொள்ளை கொள்ளும் எழில் கொஞ்சும் நகைகளுக்கு வெண்வத்து எக்ஸலண்ட் ஜுவல்லர்ஸ்.
நீங்கள் இதுவரை கண்டிராத புதிய வடிவமைப்புகள், மங்களகரமான வைபவங்களுக்கு தேவையான சகலவிதமான நகைகளையும் உங்கள் விருப்பத்திற்கேற்ப ஆர்டர் செய்ய
உங்கள் திருப்தியறிந்து பணிபுரியும் சேவையாளர்களுடன் போதிய இடவசதியுடன் உங்கள் முதல் தர நகை மாளிகை எக்ஸலண்ட் ஜுவல்லர்ஸ்.
ஆஸ்திரேலிய அரசாங்கத்தின் அங்கீகாரம் பெற்ற நகை மாளிகை வென்வர்த்வில் எக்ஸலண்ட் ஜுவல்லர்ஸ். மேலதிக தொடர்புகளுக்கு டி சவுந்தர் சைபர் இரண்டு ஒன்பது எட்டு ஒன்பது ஆறு மூன்று நான்கு நான்கு ஆறு, கடை இலக்கம் மூன்று, எழுபத்தி ஆறு ஸ்டேஷன் ஸ்ட்ரீட், வென்வர்த்வில்லில் இருந்து உங்கள் நகை தேவைகளை பூர்த்தி செய்கின்றனர் எக்ஸலண்ட் ஜுவல்லர்ஸ்.
வாழை மீனுக்கும் விலங்கு மீனுக்கும் கல்யாணம்.
இங்கே ஒரு நபர் உணவுக்காக வாங்கிய மீன்களை குப்பை தொட்டியில் எறிந்து கொண்டிருக்கிறார். ஏனென்று தெரியவில்லை. வாருங்கள், அவரிடமே சென்று கேட்போம். ஐயா, ஏன் இந்த மீன்களை எறிகிறீர்கள்?
இது உதவாது பிள்ளை. இது என்ன மீனன்னு தெரியல. இவன் தம்பி வாங்கி தந்துட்டு போயிட்டான். இது எங்கட சமையலுக்கு சரி வராது. இது ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரியும் தெரியல பிள்ளை. அதுதான்.
ஏன் தெரியாத கடையில் வாங்கிவிட்டீர்களா?
எனக்கு தெரியும் பிள்ளை, பெண்டில்கள் ஃபிஷ் மார்க்கெட்டுக்கு போனால் அங்கே கொஞ்சம் தாமதமானாலும் வெட்டி கழுவி ஃப்ரெஷ்ஷான மீன்களை தருவாங்க பிள்ளைகள். ஆனால் இது அங்கே வாங்கின மாதிரி தெரியல பிள்ளை. தெரியாது தெரியாதுன்ற பிள்ளை. என்ற முகம் உங்களோட யூடியூப் சேனலில் தெரியுமே பிள்ளை. உங்களுக்கு வியூவர்ஸ் வேண்டதுக்காக இப்போ இதெல்லாம் எடுக்க வலிக்கிட்டீங்களே. ஆம், தமிழில் பேசி சரியான மீன்களை தெரிவு செய்து சுவையான சமையலுக்கு வழங்க காத்திருக்கின்றார்கள் பெண்டில்கள் ஃபிஷ் மார்க்கெட். இலங்கை, இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் தரமான மீன்களை நீங்கள் பெற்றுக்கொள்ள பெண்டில்கள் மீன் சந்தை.
இறால், நண்டு, கணவாய் என்பவற்றை மொத்தமாகவும் சில்லறையாகவும் பெற்றிடலாம். நாடுங்கள் பெண்டில் ஹில் ஃபிஷ் மார்க்கெட். இலக்கம் நூற்றி இருபத்தி ஒன்று பெண்டில் வே, பெண்டில் ஹில்லில் வாரத்தின் ஏழு நாட்களும் காலை ஒன்பது மணி முதல் மாலை ஏழு மணி வரை திறந்திருக்கின்றது பெண்டில் ஹில் மீன் சந்தை.
தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி இலக்கம் சைபர் நான்கு ஒன்று இரண்டு ஒன்று ஐந்து எட்டு எட்டு இரண்டு ஒன்பது. சுத்தமான சுகாதாரமான முறையில் சைவ உணவுகளை சமைத்து வழங்குகின்றனர் லதூஸ் சைவ உணவகம். சர்க்கரை பொங்கல், வெண்பொங்கல், லெமன் சாதம், புளிச்சாதம், கீரை ரைஸ், வெஜ்ஜி பிரியாணி, புட்டு இடியப்ப கொத்து, சீஸ் தோசா, பனீர் தோசா, கீரை வடை, ஆனியன் பக்கோடா, இனிப்பு வகைகளாக பனங்காய் பணியாரம், கழுதொதல், எள்ளுப்பாகு, பால் அப்பம், சர்க்கரை அப்பம் என அனைத்து சைவ உணவுகளையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள மறந்து விடாதீர்கள்.
லதூஸ் சைவ உணவகம்.
லஞ்ச் ஸ்பெஷல் வெள்ளி, சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் காலை பத்து மணி முதல் மூன்று மணி வரை எட்டு மரக்கறி வகைகளுடன் வடை, பொங்கல், பாயாசம் என பதினான்கு டாலர்களுக்கு உண்டு மகிழலாம்.
மேலதிக தொடர்புகளுக்கும் மற்றும் கேட்டரிங் தேவைகளுக்கு சைபர் இரண்டு எட்டு ஆறு சைபர் ஆறு ஒன்று ஏழு ஒன்று எட்டு.
வாரத்தின் புதன் தவிர்ந்த ஆறு நாட்கள் காலை ஆறு மணி முதல் மாலை ஒன்பது மணி வரை நூற்றி முப்பத்தி நான்கு பெண்டில் வே, பெண்டில் ஹில்லில் இருந்து சேவை வழங்குகின்றார்கள் லத்தூஸ் சைவ உணவகம்.
வர February I'm coming to Australia. Luna Shows with One Tusk Events இந்த ஷோ உங்களுக்கு ப்ரெசென்ட் பண்றாங்க. Haricharan and Saindhavi live performing along with Drums Kumaran Collective Band. And எங்களோட சேர்ந்து Vijay Manimekalai and actress Darsha Gupta perform பண்ண போறாங்க. ஃபெப் ஃபோர்டீன் நார்வெஸ்ட் ஹப் சிட்னில பெர்ஃபார்ம் பண்ண போறோம். உங்க எல்லாரையும் சந்திக்கிறதுக்கு நாங்க ரொம்ப ஆவலா இருக்கோம். See you all there.
தரும் உன்னிடம் பார்க்கிறேன், நான் பார்க்கிறேன் என் தாய் முகம்.
என்னம்மா ஊர் டேஸ்ட் மாதிரி சமைப்பு, இந்த டேஸ்ட்டை காண இல்லையே.
தம்பி, ஊர்ல சமைக்கிறமா சமைக்கிறதுனா நல்ல மசாலா வாங்கிட்டா. ஆ, அப்ப சமைக்கத்தான் என்ன இங்க கூட்டிட்டு வந்திருக்கிறா என்ன?
இல்ல இல்ல, நல்ல மசாலா வாங்குவோம் நாங்கள். சரி வாங்க, கிங்ஸுக்கு போவோம் அம்மா. ஆம், இலகுவாக உங்களுக்கு தேவையான இந்தியன், ஸ்ரீலங்கன், நேபாள் மளிகை பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள பெண்டில்கள் ஸ்டேஷனுக்கு அருகாமையில் இருக்கின்றது கிங்ஸ் ஸ்பைஸ் மினி மார்ட். அரிசி, மா, பருப்பு வகைகள், மிளகாய் தூள், மஞ்சள் தூள், மசாலா தூள் வகைகள், ஃப்ரெஷ் வெஜிடபிள், ஃப்ரெஷ் ஃப்ரூட், தகரத்தில் அடைக்கப்பட்ட பழ வகைகள், போத்தலில் அடைக்கப்பட்ட ஊறுகாய் மற்றும் சம்பல் வகைகள், அத்துடன் பூஜைக்கு தேவையான அனைத்து பொருட்களையும் ஒரே கூரையில் பெற்றுக்கொள்ள கிங்ஸ் ஸ்பைஸ் மினி மார்ட். இவை மட்டுமா, திருப்பதி பணமாற்று சேவையின் ஊடாக தமிழிலே பேசி அதிகூடிய ரேட்டில் ஒரே நாளில் பணப்பரிமாற்ற சேவையையும் செய்து தருகின்றார்கள். நூற்றி நாற்பத்தி நான்கு பெண்டில் வே, பெண்டில்களில் இருக்கும் கிங் ஸ்பைஸ் மினிமார்ட். மேலதிக தொடர்புகளுக்கு சைபர் இரண்டு ஒன்பது ஆறு எட்டு எட்டு ஐந்து இரண்டு இரண்டு இரண்டு. வாரத்தில் ஏழு நாட்கள் காலை எட்டு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை திறந்திருந்து சேவை வழங்குகின்றார்கள். பெண்டில் ஹில் கிங் ஸ்பைஸ் மினிமார்ட். மளிகை பொருட்களை சகாய விலையில் பெற்றுக்கொள்ள ஞாபகம் வர வேண்டியவர்கள் பெண்டில் ஹில் கிங் ஸ்பைஸ் மினிமார்ட்.
கரி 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 காய்களும் எங் கறிவேப்பிலை எங்கே?
சமையலுக்கு தேவையான அனைத்து பொருட்களையும் மொத்த விலையில் சில்லறையாக பெற்றுக்கொள்ள நீங்கள் நாட வேண்டிய இடம் K S T Spice Corner, Indian and Sri Lankan convenience store, Pendle Hill.
உப்பு புளி பருப்பு எல்லாம்.
இலங்கை, இந்தியா மற்றும் மலேசியாவில் இருந்து தருவிக்கப்பட்ட தரமான சமையலுக்கு தேவையான அரிசி வகைகள், பருப்பு வகைகள், இவை மட்டுமா?
மசாலா வகைகள், மா வகைகள், ஸ்பைஸ் வகைகள்,
ஃப்ரோசன் வெஜிடபிள்,
புரோசன் இறைச்சி மற்றும் மீன் வகைகள்,
ஃப்ரெஷ்ஷான மரக்கறி வகைகள்,
பூஜைக்கு தேவையான பொருட்கள்,
சமையலுக்கு தேவையான பாத்திரங்கள் அனைத்தையும் இதில் பெற்றுக்கொள்ள K S T spice corner.
தூளும் மிளகாத்தூளும்.
மேலதிக தொடர்புகளுக்கு தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி இலக்கம் சைபர் இரண்டு ஒன்பது ஆறு மூன்று ஆறு ஒன்பது ஆறு நான்கு நான்கு.
மஞ்சள் பொடியும் எங்கே? மசாலா பொடி எங்கே?
இன்முகத்தோடு உங்களை வரவேற்று சேவை வழங்க காத்திருக்கின்றார்கள் நூற்றி இருபத்தி நான்கு பெண்டில் வே, பெண்டில் ஹில்லில் இருந்து K S T Spice Corner தாபனத்தார்.
தனி தனி தனியா இருக்கா?
இருக்கு.